Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தை மாதம் அப்படின்னாலே தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாரும் பொங்கல் வைக்கிறதுக்கும் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தைக்கு மொதல் நாள் போகி பண்டிகை. அன்னைக்கு வந்து எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைடெல்லாம் பெருசாக வந்து நாங்கள் மொதல் நாள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம். பட் அன்னைக்கு வந்து நாங்கள் இந்த காப்பு கட்டுறது அதெல்லாம் வந்து பண்ண மாட்டோம். தை ஃபஸ்ட்டு காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 6 மணி ஆகிறதுக்குள்ளேயே காப்பெல்லாம் கட்டிட்டு மாயிலை தோரணெல்லாம் கட்டி பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி சூரிய உதயம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல்லாம் வச்சு இறக்கிடுவோம். ஆனால் போகி பண்டிகை அன்னைக்கு வந்து இந்த வழிபாடு நிறையா பேருக்கு வந்து கண்டிப்பாக தெரியாது. ஸோ இது வந்து பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து தை ஃபஸ்ட்டு வந்து சூரிய பொங்கல் பொங்கல்லாம் வச்சு நம்ம வழிபடுவோம் இல்லையா, அதுக்கு மொதல் நாள் வந்து நம்ம கொலசாமியை வந்து வீட்டுக்கு வந்து அழைக்கணும். அதுக்கான பூஜை தான் இந்த பூஜை. ஸோ இது வந்து நிறைய பேர் இதை வந்து இன்னும் ஃபாலோ பண்ணாமலே இருக்காங்க. ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பண்ணலைன்னா இனிமேல் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா போகி பண்டிகை அன்னைக்கு ஈவினிங் வந்து ஃபஸ்ட் நாளே நம்ம எல்லாமே வந்து க்ளீனிங்லாம் ஒர்க்கெல்லாம் முடிச்சு வச்சுருப்போம். ஸோ அதே மாதிரி வீடெல்லாம் வந்து தொடச்சி நீட்டாக எல்லாமே சுத்தமாக வந்து பண்ணி வச்சுருப்போம். அப்போ வந்துட்டு மாயிலை தோரணெல்லாம் கட்டிட்டு காப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடெலாம் வந்து ஈவினிங்கே வந்து கட்டிடுவாங்க. ஸோ இந்த டைம் வந்து நாங்கள் ஊருக்கு போகல அப்படின்றதுனால நாங்கள் இங்கேயே தான் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். நாங்கள் இருக்க இடத்துலையும் அத்தை ஊருக்கும் போகல, அம்மா ஊருக்கும் போகல. ஸோ அதனால் இங்கேயே வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மெத்தடில் தான் நாங்களும் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி அம்மா வந்து பொங்கல் எப்படி வைப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க, அதுபடி தான். ஆனால் எல்லார் வீட்லேயும் காப்பு கட்டிட்டு நம்ம கட்டாமல் இருந்தால் அது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால் ஈவினிங்கே வந்துட்டு இங்கே கட்டுற மெத்தட்லேயே வந்து நாங்களும் அதே முறைப்படி வந்து கட்டியாச்சு. ஈவினிங் 6 மணி வந்து பார்த்திங்கன்னா 5:30 டு 6 மணிக்கெல்லாம் வந்து இங்கே காப்பு கட்டிடுவாங்க. நானும் வந்துட்டு ஃபஸ்ட்டு மாயிலை தோரணெல்லாம் கட்டி விட்டுட்டு ஒத்தப்படையில் தான் மாயிலை வந்து கட்டணும். சந்தனம் குங்குமம் வச்சு கட்டும்போது அது வந்து இன்னும் மங்களகரமாக இருக்கும். நிலவாசலில் வந்து கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா மாயிலை தோரணம் வந்து கட்டினதுக்கு அப்புறமா காப்பு வந்து கட்டணும். காப்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லலாம் வந்து மா இலை, அப்புறம் வேப்ப இலை, அப்புறம் கம்மந்தட்டெல்லாம் மெயினாக வந்து வைப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து இல்லை. ஒரு 3 2 இலை தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நைட்டே நாங்கள் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மார்னிங் கட்டுறதுக்கு அவ்வளோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சின்ன வயசுல இருந்தேவும்.
ஸோ அங்கெல்லாம் வந்து
அதுக்கப்புறம் தோரணம்லாம் கட்டிட்டு நிலவாசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டெல்லாம் வந்து வச்சாச்சு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டே வந்து கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஈவினிங் வந்து வைக்கணும். ஏன்னா கொலசாமி அழைக்கும் போது வெறும் வாசலில் வந்து இருக்கக்கூடாது. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சாமியை வந்து உள்ளே அழைக்க போகிறோம். ஏன் முதல் நாள் அழைக்கிறோம் அப்படின்னா, நம்ம தை 1 வந்து பார்த்திங்கன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் நம்ம அன்னைக்கு வந்து பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறோம். அந்த டைம் வந்து நம்ம கொலசாமியை வந்து நம்ம உள்ளே கூப்பிட முடியாது. மொதல் நாளே தான் வந்து நம்ம வந்து உள்ளே அழைக்கிறதுக்காக தான் இந்த பூஜை நம்ம வந்து பண்ணுறோம். இந்த பூஜைக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியில் வந்து சாமிக்கு வந்து நம்ம வந்து படைக்கணும். அதுக்கு வந்து பிரசாதத்துக்கு வந்து பச்சை அரிசி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாசிப்பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதே ஆட் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுக்கலாம். இதை வந்துட்டு நம்ம வெல்லம்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, அப்படியே பச்சரிசி வந்து சாதம் மாதிரி வச்சு சாமிக்கு வந்து படைக்க போகிறோம். அதையும் குக்கரில் வந்து வச்சாச்சு. பூஜை பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நல்லா நீட்டாக தொடச்சிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு இப்போ குலசாமி பூஜை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலசம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சொம்பு வந்து எடுத்துட்டு அதில் வந்து தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் அதை மாதிரி நம்ம வெறும் தண்ணியாக வைக்க முடியாது இல்லையா, ஏன்னா சாமி வந்து உள்ள வாசனையாக தான் வந்து இருக்கணும் அப்படின்றதுனால கிராம்பு அப்புறம் எலுமிச்சை 5 இல்லைன்னா 7 வந்து பொருள் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் வேப்ப இலை மா இலை இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கும் வந்து மா இலைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. அந்த சொம்புக்கும் வந்துட்டு சுற்றி வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு மணப்பலகை வச்சு அதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. ஸோ சாதம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்ம படையல் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதத்தை வந்து ஒரு 3 பங்காக வந்து எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து ஒரு குழிக்கரண்டியில் வந்து எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு சென்டராக வந்து ஒரு குழி மாதிரி வச்சுட்டு அதில் வந்து பட்டர் வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் இனிப்புக்கு வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். எதுக்காக இது வைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த நெய் வந்து இருக்கு இல்லையா, அந்த வெண்ணெய் வந்து எப்படி திரண்டு வருதோ அது மாதிரி நம்ம வம்சம் வந்து நல்ல விருத்தியாகும். அதே மாதிரி எதுக்காக வந்து வெல்லம் நாட்டு சர்க்கரை இனிப்பு வந்து வைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட குடும்பம் வந்து நம்மளோட வாழ்க்கை முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கும் அப்படின்றதுக்காக தான். அதாவது ரொம்ப கசப்பாக இல்லாமல் அதாவது ரொம்ப இனிப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த இது வந்து வைக்கிறோம். நம்மளோட வம்சம் வந்து விருத்தி ஆகிறதுக்கு அந்த வெண்ணெய் போல் திரண்டு வர்றதுக்காக தான் வெண்ணெய் வந்து அந்த நடுவில் வச்சு எவ்வளோ அழகாக வந்து வழிஞ்சு வருதுன்னு பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, தீபம் ஏற்றும் போது அது வந்து ரொம்ப பிரகாசமாக இருந்தது. ஏன்னா நான் இவ்வளோ நாள் வந்து தீபம் ஏற்றிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸே வந்து கிடையவே கிடையாது. இப்படிலாம் தீபம் ஏற்றும் போது இந்த ஒளி வந்து நான் பார்த்ததே கிடையாது. ஒரு செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து இருக்கும். ஆனால் நான் இவ்வளோ நாள் ஏற்றுனதில் எனக்கு இந்த மாதிரி தோணுனதே கிடையாது. இன்றைக்கி வந்து பரிபூர்ணமாக எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்தது. குலதெய்வத்தோட அருள் வந்து எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது. குலதெய்வமே தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா கருப்பசாமியை வந்து கும்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா குலதெய்வம் தெரியாதவங்க கருப்பசாமியை தான் வந்து வழிபடுவாங்க. குலசாமி கோயிலுக்கு போக முடியாதவங்க இந்த மாதிரி வீட்டில் குலசாமிக்குன்னு ஒரு சொம்பு வந்து வச்சு அதில் தண்ணி வச்சுட்டு மா இலை இல்லை வேப்பலை இந்த மாதிரி வச்சு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா குலசாமியே நம்ம வீட்டுக்கு தேடி வருவாங்க. ஸோ இந்த மாதிரி பூஜை வந்து பண்ணுங்கள். இது வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமை வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நல்ல நாள் ஃபெஸ்டிவல் டைம் வந்து குலசாமிக்குன்னு கண்டிப்பாக வந்து ஏதாவது உங்கள் வீட்லேயே நல்ல காரியம் நடக்குதுன்னா குலசாமிக்கு வந்து ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியமும் தடையில்லாமல் நல்லபடியாக நடக்கும். ஸோ இன்றைக்கி பூஜை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணி முடிச்சாச்சு. இது நாள் வரைக்கும் நீங்கள் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லாம் நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து துணையாக நிற்கிறதே வந்து பார்த்திங்கன்னா குலசாமி தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.